வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த tet எக்ஸாம் பேப்பர் ஒன்றுக்கான maths answer key பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே ஒரு பத்து கேள்வி பார்த்துருக்கோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சி நூற்றி ஒன்றாவது கேள்வி பாருங்கள். எக்ஸ் என்ற கோணத்தின் நிரப்பு கோணமானது நூற்றி முப்பது டிகிரியின் மிக நிரப்பு கோணத்திற்கு சமம் எனில் எக்ஸின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா இங்கே நமக்கு நிரப்பு கோணம், மிக நிரப்பு கோணம் இந்த ரெண்டு வார்த்தைக்கும் அர்த்தம் சொல்லணும். நிரப்பு கோணம், ஒரு கோணம் கொடுத்துட்டு இன்னொரு ரெண்டு கோணங்களை கூட்டும் போது தொண்ணூறு டிகிரி வந்துச்சுன்னா அது நிரப்பு கோணம். ஒரு கோணம் கொடுத்துட்டு அதோட நிரப்பு கோணம்னு சொல்கிறாங்க அப்படின்னா தொண்ணூறுலேருந்து அவங்க கொடுத்த கோணத்தை மைனஸ் பண்ணணும். இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா எக்ஸ்ன்ட்டு, அதனால் தொண்ணூறுலேருந்து மைனஸ் பண்ணுறேன். இது நூற்றி முப்பதுடைய மிக நிரப்பு கோணம். நிரப்பு கோணம் அப்படின்னா தொண்ணூறு டிகிரி, மிக நிரப்பு கோணம்னா நூற்றி எண்பது டிகிரி. அப்போ நூ நூற்றி முப்பதோட மிக நிரப்பு கோணம்னா நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி முப்பது மைனஸ் பண்ணால் போதும். நூற்றி எண்பது நூற்றி முப்பது மைனஸ் பண்ணிங்கன்னா ஐம்பது, இதுக்கு சமம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஈக்குவல் டு ஃபிஃப்டி. இப்போ பாருங்கள், ஒன்றும் இல்லை, இந்த மைனஸ் எக்ஸ் எங்கே கொண்டு வரேன், இந்த ப்ளஸ் ஐம்பது எங்கே கொண்டு வரேன். அப்போ தொண்ணூறு மைனஸ் ஐம்பது ஈக்குவல் டு எக்ஸ். தொண்ணூறில் ஐம்பது போயிடுச்சுன்னா நாற்பது. ஸோ இந்த கேள்விக்கான சரியான விடை ஃபார்ட்டி டூ, ஆப்ஷன் டி இருக்குது பாருங்கள், இதுதான் சரியான விடை. சரியா? அடுத்தது நூற்றி ரெண்டு, எக்ஸ் பை முப்பத்தி ஆறு இன்ட்டு எக்ஸ் பை நாலு ஈக்குவல் டு ஒன்று எப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இது நம்ம ஃபஸ்ட்டு எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கலாம். என்னென்னா இங்கே பாருங்கள், பெருக்கல்ல தான் இருக்குது. அப்போது மேலே எக்ஸு எக்ஸு பெருக்கிறேன்னா எக்ஸு ஸ்கொயர், கீழே முப்பத்தாறு நாலையும் பெருக்க வேணாம், அப்படியே முப்பத்தாறு இன்ட்டு நாலுன்னு கூட வச்சுக்கோங்க. டிவைடில் இருக்கிறத ஈக்குவல் டு இந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா ஏற்கனவே ஒன்று இருக்குது. அப்போ ஒன்று இன்ட்டு முப்பத்தி ஆறு இன்ட்டு நாலு, இது எக்ஸ் ஸ்கொயருக்கு. நமக்கு என்ன தேவைன்னா எக்ஸு. அப்போ ஸ்கொயர் அந்த பக்கம் போகுது அப்படின்னா ரூட்டாக போகும், கரெக்டாக? முப்பத்தாறுக்கு ரூட் எடுத்தோம்னா ஆறு, நாலுக்கு ரூட் எடுத்தோம்னா ரெண்டு, அப்போ ஆறு ரெண்டு பன்னெண்டு. ஸோ எக்ஸோட வேல்யூ பன்னெண்டுன்னு தெரிஞ்சிச்சு. அடுத்தது ஒய்க்கு வருவோம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், மேலே இங்கே என்ன இருக்கும், ஒய் இன்ட்டு ஒய் ஒய் ஸ்கொயர்னு இருக்கும். இந்த இருபத்தி ஒன்று பெருக்கல் நூற்றி எண்பத்தி ஒன்பது இது ரெண்டுத்தையும் இங்கே கொண்டு வரேன், ஈக்குவல் டு ஒன்றுன்னு இருக்கிறதால அப்போ இருபத்தி ஒன்று பெருக்கல் நூற்றி எண்பத்தி ஒன்பது. இதுக்கு நம்மளால் டைரெக்டாக ரூட் எடுக்க முடியாது, ஏன்னா இங்கே ரெண்டுமே ரூட் நம்பராக இருந்துச்சு, ஸ்கொயர் நம்பராக இருந்துச்சு, அதனால் ரூட் எடுத்துட்டோம். இங்கே என்ன பண்ணலான்னா ஒரு ஈஸியாக பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் போடுறது ஈஸியாக இருக்கும். எப்படின்னா இந்த இருபத்தொன்று அப்படியே வச்சுக்கிறேன், இந்த நூற்றி எண்பத்தொன்னை பாருங்கள், ஒன்பதை பாருங்களேன், ஒன்பதாம் வாய்ப்பாட்டில் வரும். அப்போ ஒன்பது இன்ட்டு நூற்றி எண்பத்தொம்பது ஈரொம்பது பதினெட்டு ஒரு ஒம்பது ஒம்பது. ஸோ ஒன்பது இன்ட்டு இருபத்தொன்னுன்னு பிரிச்சுக்கலாம். ரூட்டுக்குள்ளாடி ஒரு நம்பர் ரெண்டு முறை இருக்குன்னா அதை ஒரு வாட்டி எழுதலாம். அப்போ இந்த ரெண்டு இருபத்தொன்னுக்கு பதில் ஒரு இருபத்தொன்று, ஒன்பதுக்கு ரூட் எடுக்க முடியும் பாருங்கள். ஒன்பதுக்கு ரூட் எடுத்தால் மூணு. அப்போ இருபத்தொன்னையும் மூணையும் பெருக்கிறேன் அப்படின்னா அறுபத்தி மூணு. ஸோ ஒய்யோட வேல்யூ அறுபத்தி மூணு ஆச்சா. அடுத்தது இதே மாதிரி இசட்டுக்கு முப்பத்தி ரெண்டு எட்டு இந்த பக்கம் கொண்டு வரேன், பெருக்கல்ல வரும். அப்போ முப்பத்தி ரெண்டு பெருக்கல் எட்டு, இதுக்கும் டைரெக்டாக ரூட் எடுக்க முடியாது. அப்போ முப்பத்தி ரெண்டு நாலு எட்டு முப்பத்தி ரெண்டுன்னு பிரிச்சுக்கிறேன். இது இல்லாமல் ஒரு எட்டு இருக்குது. அப்போது இந்த ரெண்டு எட்டுக்கு பதில் ஒரு எட்டு, நாலுக்கு ரூட் எடுக்க முடியும் ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு. அப்போது எக்ஸுக்கு வேல்யூ பன்னெண்டு, ஒய்க்கு அறுபத்தி மூணு, இசட்டுக்கு பதினாறு. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா two X Y by three Z. இந்த மூணு வேல்யூவும் கொண்டு வந்து இப்போ நம்ம இங்கே அப்ளை பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், ரெண்டு இன்ட்டு எக்ஸுக்கு பதில் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பன்னெண்டு இன்ட்டு ஒய்க்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? அறுபத்தி மூணு by three Z. Three into இசட்டுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பதினாறு. கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்கள். பண்ணலாம். ஒரு மூணு மூணு, இங்கே ஈர் மூணு ஆறு, ஒரு மூணு மூணு. மறுபடியும் கேன்சல் பண்ணோன்னா இங்கே ஓ ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு, ஈர் நான்கு எட்டு, மூணு நான்கு பன்னெண்டு. அப்போ மீதி என்ன இருக்குது மேலே? மூணு பெருக்கல் இருபத்தி ஒன்று. மூணு இருபத்தொன்னையும் பெருக்கணுன்னா அறுபத்தி மூணு. கீழே என்ன மட்டும்தான் இருக்குன்னா ரெண்டு மட்டும்தான். So answer sixty three by two. ஓகேவாம்மா? So கொஞ்சம் பெரிய சம் தான், ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக நமக்கு தெரிஞ்ச விஷயத்துலேருந்தே போட்டுடலாம். அடுத்து பாருங்கள், இரு எண்கள் ஐந்து is to மூணு என்ற விகிதத்தில் உள்ளன. அவற்றின் வேறுபாடு பதினெட்டு எனில் அவ்வெண்கள். இதில் பாருங்களேன், இது ரொம்ப ஈஸியாக போடலாம். ரெண்டு நம்பர்ஸ் எந்த ரேஷியோவில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா அஞ்சு is to மூணு, வேறுபாடு பதினெட்டுன்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல இந்த ரேஷியோ போடுவோம், அஞ்சு is to மூணு. முன்னாடி வீடியோஸ்லாம் சொன்னது தான். இப்போ முதல் நம்பர் அப்போ எந்த வாய்ப்பாட்டில் வர்றது மாதிரி இருக்கணும்னா அஞ்சாம் வாய்ப்பாடு. ரெண்டாவது நம்பர் மூணாம் வாய்ப்பாட்டில் வர்றது மாதிரி. இங்கே பாருங்கள், அறுபது அஞ்சாம் வாய்ப்பாட்டில் வரும், நாற்பத்தி ரெண்டு மூணாம் வாய்ப்பாட்டில் வரும். இது ஆன்சராக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது ஆன்சர்னு சொல்ல வரல, ஆன்சராக இருக்க சான்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், ஐம்பத்தி நாலு அஞ்சாம் வாய்ப்பாட்டில் வராது, இது கிடையாது. நாற்பத்தஞ்சு வரும் அஞ்சாம் வாய்ப்பாட்டில், இருபத்தேழு மூணாம் வாய்ப்பாட்டில் வரும். இங்கே பாருங்கள், அறுபத்தஞ்சு அஞ்சாம் வாய்ப்பாட்டில் வரும், ஆனால் நாற்பத்தேழு மூணாம் வாய்ப்பாட்டில் கிடையாது. அப்போ இது ஆன்சர் கிடையாது. ஸோ நாலில் ரெண்டு ஆன்சர் கிடையாதுன்னு முடிவு பண்ணிட்டோம். சரியா? அடுத்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா வித்தியாசம் பதினெட்டுன்னு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், அறுபது நாற்பத்தி ரெண்டு, அதாவது நாற்பத்தி ரெண்டு கூட பதினெட்டை கூட்டினா அறுபது, கரெக்டு. இருபத்தி ஏழு கூட பதினெட்டை கூட்டினோம் அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு. அப்போ வித்தியாசம் கரெக்டாக இருக்குது. இப்போ இது ரெண்டுத்தில் நான் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஒன்றும் இல்லை, அஞ்சு is to மூணுங்கிற ரேஷியோவில் இருக்குது. கரெக்டாக? அஞ்சுக்கு மூணுக்கு டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? ரெண்டு. அப்போ ரெண்டு பங்குன்றது தான் பதினெட்டு, ஏன்னா வேறுபாடுன்னு சொன்னதால். அப்போ ஒரு பங்குன்றது எவ்வளோ கிடைக்கும்? ஒன்பது. கரெக்டாக? இது அஞ்சு பங்கு, ஒரு பங்குன்றது ஒம்போதுன்னா அஞ்சு பங்குன்றது ஐ ஒம்பது நாற்பத்தி அஞ்சு. எங்கே இருக்குது? இதோ இருக்குது பாருங்கள். So answer C. இது நீங்கள் முதல்ல எடுத்து கூட இந்த வேலையை பண்ணலாம், அப்போ பண்ணாலும் டக்குன்னு சொல்ல முடியும். ஆனால் இந்த ஐடியாஸ்லாம் இருக்குன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த முதல் நம்பர் அஞ்சாம் வாய்ப்பாட்டில் இருக்கணும். ஒருவேளை முதல் நம்பர் அஞ்சாம் வாய்ப்பாட்டில் ஒரே ஒரு நம்பர் தான் கொடுத்துருந்தாங்கன்னா நமக்கு ஈஸியாக கணக்கு முடிச்சுட்டு இருக்கலாம் பாருங்கள். சரியா? அடுத்து நூற்றி நாலு. ஒரு தங்கப்பை அறுந்து தங்க நாணயங்கள் சிதறி விழுந்தன. தங்க நாணயத்தில் மூன்றில் ஒரு பங்கு தரையில் சிந்திய விழுந்தது. ஐந்தில் ஒரு பங்கு கட்டிலுக்கு அடியில் உருண்டோடியது. இருவர் அந்த நாணயங்களை சேகரித்தனர் சேகரிக்க ஆரம்பித்தனர். ஒருவர் ஆறில் ஒரு பங்கும் மற்றொருவர் பத்தில் ஒரு பங்கும் தங்க நாணயங்களை சேகரித்தனர். தங்கப்பையில் பன்னிரெண்டு நாணயங்கள் நாணயங்கள் மட்டுமே மீதமிருந்தால் அந்த தங்கப்பையில் இருந்த மொத்த நாணயங்கள் எத்தனை அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இதில் பாருங்கள், சிதறி விழுந்ததுக்கப்புறமா ஒவ்வொன்றும் என்ன ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மூணில் ஒரு பங்கு தரையில் விழுந்துச்சு, அஞ்சில் ஒரு பங்கு கட்டிலுக்கடியில் போயிடுச்சு. சேகரிக்கும் போது ஒருத்தர் ஆறில் ஒரு பங்கு, ஆறில் ஒரு பங்கு, இன்னொருத்தர் பத்தில் ஒரு பங்கு. இதெல்லாம் போக மீதி எத்தனை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா பன்னெண்டு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம முதல்ல இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுவோமே. இது எல்லாத்தையும் மூணு அஞ்சு ஆறு பத்து எல்லாத்துக்கும் எல்சிஎம் எடுத்தோன்னே என்ன வரும்? முப்பது. பாருங்கள், பைத் மூணு முப்பது, ஆறு அஞ்சு முப்பது, ஐயாறு முப்பது, மூ பைத் முப்பது. சொல்கிறது புரியுதா? கீழே இருக்கிற நம்பரெல்லாம் எதால் பெருக்குனா முப்பது வருமோ அந்த நம்பரை மேலே போட்டுக்கிறோம். பத்து ஒரு ஆறு பதினாறு, ஒரு அஞ்சு இருபத்தொன்று மூணு இருபத்தி நாலு பை முப்பது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா மீதி எத்தனை நாணயம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க? பன்னெண்டு. இப்போ நமக்கு வந்திருக்கிறது படி என்ன அர்த்தமாகுதுன்னா, கீழே இருக்கிறது எப்போவுமே மொத்தம், மேலே இருக்கிறது தான் அதுலேருந்து நமக்கு தேவையானது. மொத்தம் முப்பது இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கீழே இந்த சிதறி இதெல்லாம் சிதறி போனது தானே, தரையில் விழுந்தது பொறுக்குனது அதெல்லாம் இருபத்தி நாலு. வித்தியாசம் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். மொத்தம் முப்பது, கீழே சிந்ததெல்லாம் பார்த்தா இருபத்தி நாலு, மைனஸ் பண்ணிங்கன்னா ஆறு தான் கிடைக்குது. ஆனால் அவங்க என்ன வரணும்னு சொன்னாங்க? பன்னெண்டு வரணுன்ட்டு. ஒன்றும் இல்லை, இதை மேலேயும் கீழே ரெண்டால் பெருக்கிடுங்க. பாருங்கள், இருபத்தி நாலு ரெண்டு நாற்பத்தி எட்டு, கீழே முப்பது ரெண்டு அறுபது. இப்போ பாருங்கள், மொத்தம் என்கிட்ட அறுபது இருந்துச்சுன்னா நாற்பத்தெட்டு கீழே செஞ்சிருச்சு, மீதி எத்தனை இருக்கும்? பன்னெண்டு. அவங்க அதை தான் கேட்டிருக்காங்க, அந்த தங்கப்பையில் மொத்தம் எத்தனை இருந்திருக்குன்ட்டு. ஸோ அந்த தங்கப்பையில் மொத்தம் எத்தனை இருந்திருக்கும் அப்படின்னா அறுபது நாணயங்கள் இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஷின் பாருங்கம்மா. சரியா? அடுத்தது ஒன்று மூன்று ஐந்து ஆகியவற்றை இலக்கங்களை மறுமொழியும் பயன்படுத்தலாம் கொண்டு அமைக்கப்படும் இரண்டு இலக்க எண்களின் மொத்த எண்ணிக்கை. இது ஈஸியான கொஷின் தான். ஒன்று மூணு அஞ்சு, மறுபடியும் மறுபடியும் நம்பர்ஸ் எழுதலாம் கூட. ஒன்று அப்போ பதினொன்றுன்னு எழுதலாம், முப்பத்தி மூணு ஐம்பத்தி அஞ்சு. இது இல்லாமல் ரெண்டு ரெண்டு நம்பராக பதிமூணு பதினஞ்சு, மூணை எடுத்தோம் அப்படின்னா முப்பத்தி ஒன்று, அஞ்சை எடுத்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி மூணு. ஸோ மொத்தம் மூணு அஞ்சு ஏழு ஒன்பது நம்பர் வரைக்கும் எழுதலாம். ஸோ இந்த கேள்விக்கான சரியான விடை ஒன்பது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பதினெட்டு மாம்பழங்களில் மீனா ஐந்து பை ஒன்பது பங்கு ப மாம்பழங்கள் வாங்கினார். ஒவ்வொன்றும் ரூபாய் பதினைந்து வீதம். பதினான்கு ஆப்பிள்களில் நான்கு பை ஏழு பங்கு ஆப்பிள்கள் வாங்கினார். ஒவ்வொன்றும் ரூபாய் இருபது வீதம். மீனா வாங்கிய பொருட்களின் மொத்த விலை யாதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், மொத்தம் பதினெட்டு மாம்பழம் இருக்குது. கரெக்டாக? பதினெட்டில் அவங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படின்னா அஞ்சு பை ஒன்பது அப்படின்னா ஒரு ஒம்பது ஒம்பது இருபது பதினெட்டு, அப்போ ஐ ரெண்டு பத்து பழம் வாங்கியிருக்காங்க. ஒரு ஒரு பழமும் எவ்வளோக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னா பதினஞ்சு ரூபான்ட்டு. ஸோ பத்தையும் பதினஞ்சையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி. அடுத்து பாருங்கள், பதினான்கு ஆப்பிள்களில் நாலு பை ஏழு பங்கு. ஸோ பதினான்கு இன்ட்டு நாலு பை ஏழு, ஒரு ஏழு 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 பதினாலு, அப்போ ஈர்நான்கு எட்டு. ஒரு ஒரு ஆப்பிளையும் என்ன விலைக்கு வாங்கியிருக்காங்கன்னா இருபது ரூபான்ட்டு. அப்போ எட்டு ரெண்டு பதினாறு, நூற்றி அறுபது ரூபாய்க்கு. ஸோ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா முந்நூற்றி பத்து ரூபா. அப்போ வாங்கின அவங்க வாங்கின மொத்த விலை ரூபாய் முந்நூற்றி பத்து. சரியா? அடுத்து நூற்றி ஏழாவது கேள்வி பாருங்கள். Advanced cipher of the sentence. இது ஒரு நல்ல கொஷின் பாருங்கள், எயித்து புக்கில் வரக்கூடியது. அட்வாஸ் மறை குறியீடுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே இருக்கிற கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், அட்வாஸ் மறை குறியீடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இங்கிலீஷில் வரக்கூடிய ஏபிசிடி தான். நான் அதை உங்களுக்கு சைடில் காட்டியிருக்கேன் பாருங்கள். ஏவுலேருந்து எம் வரைக்கும் எழுதிட்டு கீழே அதே இப்போ பாருங்கள், A B C D E F G H I J K L M. அடுத்து என்லேருந்து வரும்போது இங்கே எப்படி ரிவர்ஸில் எழுதிக்கோங்க. ஆக்சுவலாக இசட் வரைக்கும் எழுதிட்டு திரும்ப ஏவிலேருந்து ரிவர்ஸில் எழுதிட்டு வரணும். உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். M N O P Q R S T U V W X Y Z இப்படின்னு எழுதிட்டு அந்தந்த எழுத்துக்கு நேர் நேராக இருக்கிறதுக்கு, உதாரணத்துக்கு ஆர் நான் எப்படி பண்ணுறதுன்றதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இந்த கொஷின் எப்படி ஈஸியாக பண்ணுறதுங்கிறது நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், ஆர் ஆருக்கு நேராக இந்த பாருங்கள், ஆறுக்கு நேராக நீங்கள் நேர் நேராக எழுதுனீங்கன்னா ஆறுக்கு நேராக என்ன இருக்கும்னா ஐ ஃபஸ்ட் எழுத்து, அப்போ ஐ. அடுத்து இசட் இங்கே இருக்கு இல்லையா, இசட் இசட்டுக்கு நேராக என்ன இருக்குது? ஏ, அப்போ ஏ. என் என்னுக்கு நேராக என்ன இருக்குது? எம், அப்போ ஐ ஆம். இந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்தும் எழுதணும். இங்கே நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிங்கன்னா எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு என்ன வந்துடுதுன்னா ஐஎம்ஏ ஐஎம்ஏ ஐஎம்ஏன்னு வந்துடுது. ஸோ முதல்ல இந்த மூணு வார்த்தைக்கு அதுவே வந்துட போகுது, கரெக்டாக? அடுத்து இருக்கிற இதுக்கு தான் மாறி கொடுத்துருக்காங்க. ஒன்றுத்தில் டீச்சர், ஒன்றுத்தில் பார்ட்னர், ஒன்றுத்தில் கோச்சர், ஒன்றுத்தில் ஷார்ப்பர் அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேயும் கூட பாருங்கள், எல்லாத்துலேயும் முதல் எழுத்து வேறு வேறவாக இருக்குது. அப்போ இந்த முதல் எழுத்து இங்கே கே இருக்கா? கேவுக்கு நேரில் என்ன வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிங்கனாலே போதும். இங்கே பாருங்கள், கேவுக்கு நேரில் என்ன வருதுன்னா பி வருது. ஸோ முதல் எழுத்து அப்போ பின்னு ஆரம்பிக்கிறது தான் நமக்கான சென்டர். இதோ இருக்கு பாருங்க சென்டென்ஸ், இதோ பாருங்கள், I am a partner அப்படிங்கிறது தான் ஆன்சர். நீங்கள் இல்லைனா ஒன்று ஒன்றுத்துக்கும் பொறுமையாக உட்காந்து கூட ஒரு எழுத்துக்கு நேர் நேராக என்னென்ன வருதுன்னு பார்த்து எழுதுனீங்கனாலும் உங்களுக்கு இந்த ஆன்சர் தான் வரும், I am a partner அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரிங்களா? ஸோ அந்த குறியீடை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வித்தியாசமாக இருக்குது பாருங்கள், அட்பாஸ் மறை குறியீடு அப்படிங்கிறது புக்கில் சொல்லும்போது ஏவிலேருந்து இசட் வரைக்கும் லைனாக எழுதியிருப்பாங்க. திருப்பி இங்கே இசட்லேருந்து ஏ வரைக்கும் எழுதிட்டு அந்தந்த எழுத்துக்கு நேர் நேராக பார்த்துருப்பாங்க. நான் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு பதிமூணு பதிமூணு லெட்டராக பிரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நேருக்கு நேராக பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதால இந்த மாதிரி பிரித்து எழுதியிருக்கேன். ஓகேவா? அடுத்தது நூற்றி எட்டு. இந்த கொஷின் பாருங்கள். ஒரு ஒரு சிம்பிளுக்கு ஒரு ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க. இப்போது சதுரத்துக்கு வந்து அஞ்சு, முக்கோணத்துக்கு ரெண்டு, வட்டத்துக்கு நாலுன்ட்டு அங்கேருந்து இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், சதுரம், சதுரத்துக்கு என்ன நம்பர்? அஞ்சு இன்ட்டு வட்டம், வட்டத்துக்கு நாலு பை முக்கோணத்துக்கு ரெண்டு வகுத்தல், இதுக்கு ப்ராக்கெட் முடிச்சுட்டு சதுரத்துக்கு அஞ்சு, ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் இருக்கிறது. அப்போ ஐநாங்கு இருபது பை ரெண்டு, இருபது ரெண்டில் வகுத்தோன்னா பத்து, அதுக்கப்புறம் வகுத்தல், அப்போ பத்து பை அஞ்சுனா ரெண்டு. சார் போர்ட் மாஸ் ரூல் படி வகுத்தல் தானே ஃபஸ்ட்டு செய்யணும்னா அதுக்கு முன்னாடி ப்ராக்கெட் செய்யணும் இல்லையா? அப்போ இந்த ப்ராக்கெட்டை முடிச்சுட்டு தான் வெளில வரணும். சரியா? ஸோ ஆன்சர் ரெண்டு. ஆனால் அவங்க ஆன்சரில் ரெண்டு கொடுக்கல, அதுக்கு பதில் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது நம்பருக்கான சிம்பிள் ட்ரையாங்கிள். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் பி. சரியா? அடுத்தது நூற்றி ஒன்பது.
ஒரு மாம்பழத்தில் ஏவிற்கு ஏழு பை பன்னெண்டு பங்கும் பிக்கு மூணு பை நான்கு பங்கும் கிடைத்தது எனில் பிக்கு எவ்வளவு பங்கு அதிகம் கிடைத்திருக்கும்? அப்போ பி இவரை விட ஏ விட பிக்கு அதிகமாக இருக்குது. எவ்வளோ அதிகம் அப்படின்னா என்ன பண்ணால் போதும்? மைனஸ் பண்ணால் போதும். ரெண்டுத்தையும் கரெக்டாக. இப்போ ஒருத்தருக்கு அஞ்சு பழம் கிடச்சிருக்கு, இன்னொருத்தருக்கு எட்டு பழம் கிடச்சிருக்குன்னா அவருக்கு எத்தனை பழம் அதிகமாக கிடச்சிருக்குன்னா என்ன பண்ணுவோம்? எட்டுலேருந்து அஞ்சு மைனஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான். அப்போ இதுலேருந்து இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா மைனஸ் பண்ணுறோம். பாருங்கள், நாலு பன்னெண்டு நீங்கள் மீசிமாக எடுத்தும் போடலாம், கிராஸ் மல்டிப்ளை பண்ணியும் போடலாம், எப்படி வேணாலும் போடலாம். நாலுக்கும் பன்னெண்டுக்கும் மீசிமாக எடுத்தோம்னா பன்னெண்டு. நம்ம ஏற்கனவே மீசிமாக எடுக்கிறத பற்றி சொல்லியிருக்கோம், கரெக்டாக? பன்னெண்டு. அப்போ நாலு எதால் பெருக்குனா பன்னெண்டு வரும்? மூணால். அப்போ மேலேயும் மூணால் பெருக்கிறோம், மூணு ஒன்பது. பன்னெண்டை ஒன்றால் பெருக்குனா பன்னெண்டு. அப்போ மேலேயும் ஒன்றால் பெருக்கணுன்னா ஏழு. ஸோ ஒன்பதில் ஏழு போயிடுச்சுன்னா ரெண்டு பை பன்னெண்டு. அடிச்சிங்கன்னா ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. எங்கே இருக்குது? ஸோ தோ B answer one by six. ஓகேவா? அடுத்து நூற்றி பத்து பாருங்கள். இங்கே ஒரு நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அதில் எது வந்து தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. சதுரத்திற்கு நான்கு சமச்சீர் கோடுகள் உள்ளன. முதல்ல சமச்சீர் கோடுன்னு நான் உங்களுக்கு என்னென்னு சொல்லிடுறேன் பாருங்களேன். ஏன்னா இதே மாதிரி வேறு இடங்களில் கூட கேட்கலாம். சமச்சீர் கோடுனா இப்போ இப்படி சதுரம் இருக்குது, இந்த சதுரத்தை இப்படி ஒரு கோடு போடுறேன் அப்படின்னா மேலே இருக்கிறதும் கீழே இருக்கிறதும் கரெக்டாக ஒரே மாதிரியே இருக்கும், மேட்ச் ஆகும். மடிச்சிங்கன்னா ரெண்டு இப்படி போட்டாலும் வரும், இங்கே போட்டாலும் இந்த டயகனல் சைடில் போட்டிங்கனாலும் சதுரத்தை பொறுத்தவரைக்கும் எல்லா பக்கமும் அப்படியே மேற்பொருந்தும். அப்போ சதுரத்துக்கு மொத்தம் எத்தனை கோடு போட முடியும்னா இந்த மாதிரி சமச்சீர் கோடுகள் நாலு. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. வட்டத்திற்கு எண்ணற்ற சமச்சீர் கோடுகள் உண்டு. ஆமாம், இந்த மையம் வழியாக நீங்கள் எத்தனை போட்டீங்க அப்படின்னாலும் எல்லாமே சதுரத்தை ரெண்டு ஈக்குவல் பார்ட்டாக ஒன்று தொடர்ந்து மேற்பொருந்துற மாதிரி பிரிக்கும். அப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு. செவ்வகத்திற்கு நான்கு சமச்சீர் கோடுகள் உண்டு. இங்கே பாருங்கள், செவ்வகம் இப்படி போட்டால் ரெண்டு ஆஃபாக பிரியும், இப்படி போட்டால் ரெண்டு ரெண்டு ஆஃபாக பிரியுதுன்னா அப்படியே ஒன்று தொடர்ந்து மேற்பொருந்தணும். ஆனால் இப்படி போட்டிங்க அப்படின்னா இது கொண்டு வந்தீங்க மேற்பொருந்தாது. இந்த இந்த இது மடிக்கிறப்ப உங்களுக்கு இந்த இது வராது. ஸோ சதுரத்துக்கு மொத்தமே எத்தனை தான் இருக்குன்னா ரெண்டு சமச்சீர் கோடு தான் இருக்குது. ஆனால் அவங்க நான்குன்னு சொல்லியிருக்காங்க செவ்வகத்துக்கு. அப்போ இது தப்பு. சதுரத்துக்கு நாலு இருக்குது, செவ்வகத்துக்கு ரெண்டு இருக்குது. சமபக்க முக்கோணத்திற்கு மூன்று சமச்சீர் கோடுகள். ஆமாம், ஒன்று ரெண்டு மூணு. சமபக்க முக்கோணத்துக்கு மூணு இருக்குது. அப்போ இதுவும் கரெக்ட். அவங்க எது கேட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ எது தான் தப்பாக இருக்குது? சி தான். ஸோ ஆன்சர் எங்கே இருக்குன்னு பாருங்கள், சி, ஒன்லி சி, சி மட்டும் ஆப்ஷன் பியில் வச்சுருக்காங்க. சப்போஸ் எது சரியானதுன்னு கேட்டிருந்தாங்கன்னா ஏ பி டி அது மூணு வந்திருக்கும். ஸோ கொஷினில் என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறத which is are the statements are கர ராங் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஓகேவா? இதோட இந்த எக்ஸாமில் கேட்ட கொஷினில் இருபது கொஷின் முடிஞ்சிருக்கு. நான் இன்னொரு வீடியோ இன்னொரு வீடியோவில் மீதி இருக்கக்கூடிய பத்து கொஷின்ஸுக்கும் உங்களுக்கு ஆன்சர் போடுறேன். ஓகேவா? Thank you.